கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இண்டியானாபாலிஸ் மாநிலத்திலே பிரபல கார் பந்தயம் நடத்தும் ஒரு இடத்திலே அநேக டிரைவர்களை கூட்டி வைத்து ஒரு ஊனமுற்ற டிரைவர் பேசிக் கொண்டிருந்தார். அவர்கள் எல்லாரையும் பார்த்து, நீங்கள் எல்லாம் கார் பந்தயத்தை பார்க்க வந்திருக்கின்றீர்கள், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒவ்வொரு வருடமும் கார் பந்தயத்திலே நூற்றுக்கணக்கான பேர் மடிந்து போகிறார்கள், என்னை போல் ஊனமுற்றும் ஆகிறார்கள். இந்த பந்தயத்திலே கலந்து கொள்ளும் முன்பதாக மரணம் நேர்ந்தாலும் நீங்கள் அதை சந்திக்க ஆயத்தமா? எவ்விதமான நஷ்ட ஈடும் பந்தயம் நடத்துகிறவர்களிலே கோர மாட்டீர்களே என்றெல்லாம் எழுதி கையெழுத்து வாங்கி கொண்டு கலந்து கொள்ள வைக்கின்றார்கள். இந்த மைதானத்திலே ஒரு விபத்து ஏற்பட்டதென்றால் உடனடியாக அந்த நாளிலே பந்தயங்கள் நிறுத்தப்படும். அந்த விபத்து முடிந்து சில மணி நேரங்களுக்குள்ளாக அந்த இடத்திலே விபத்து நடந்த தடயமே தெரியாதபடி அதை துப்புரவு செய்து விடுவார்கள். மரித்தவர்களை பற்றியோ காயம்பட்டவர்களை பற்றியோ அதிகம் செய்தி வெளிவராது. இந்த கார் பந்தயத்திலே எத்தனை பந்தயத்திலே யாரெல்லாம் வெற்றி பெற்றார்கள் என்று தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அந்த ஒரு நாளிலே பத்திரிகையிலே அவர் பெயர் வரும், அவருக்கு ஒரு வெகுமதி கொடுக்கப்படும். இந்த பந்தயக்காரை தயார் செய்வதற்கு அவர் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து பந்தயத்திலே கலந்து கொள்கிறார். இப்படியாக அதிக பணம் செலவழித்து தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அடையத்தக்க லக்கு ஏதேனும் உண்டா என்றால் ஒன்றுமில்லை. எனவே இந்த கார் பந்தயத்திலே கலந்து கொள்வதை யோசித்து பாருங்கள். எங்காவது கார் பந்தயத்திலே உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நினைவு ஸ்தூபியோ அதிலே அவர் பெயரோ பொறிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த உலகத்திலே எங்காவது விபத்து நேர்ந்தால் அதை குறித்த செய்தி வரும், அதற்கு நஷ்ட ஈடு கிடைக்கும். ஆனால் யாரும் இதை பற்றி பேசாமல் அடுத்த வேலையை பார்க்க போய்விடுகிற ஒன்றுதான் இந்த கார் பந்தயம். எனவே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரிஸ்க் எடுத்து இதிலே கலந்து கொள்ளாதீர்கள் என்பதை நான் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, இந்த கார் பந்தயத்திலே கலந்து கொள்கிற அந்த முட்டாள்கள் செய்கிற ஒரு மிகப்பெரிய தீங்கு என்ன தெரியுமா? நாம் மரித்து போனால் நம்முடைய ஆத்மாவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கவலைப்பட்டவன் இல்லை. தன்னுடைய ஆத்மா பரலோகத்துக்கு போகாமல் நரகத்துக்குள்ளே விடப்படுமானால் தான் என்ன செய்வேன் என்பதை குறித்த எந்த உணர்வும் இல்லாமல் வந்து கலந்து கொள்கிறான். அப்படியானால் சொந்த செலவிலே ஒன்றுமே இல்லாத ஒரு புகழுக்காக தன்னுடைய வாழ்க்கை இழந்து போகிறவர்களை முட்டாள் என்பதா என்னவென்பது என்று அவர் கேட்டார். ஆம், தன்னுடைய ஆத்மாவை குறித்து எந்த ஏற்பாடும் செய்யாமல் சரீரத்தை பாதுகாக்கும் கவசங்கள் அப்படியே அதையும் தாண்டி உயிர் போனாலும் பரவாயில்லை என்ற தைரியம் இவற்றை கொண்டு அந்த மனுஷர்கள் என்ன சம்பாதித்தார்கள்? வெற்றி பெற்றவனுக்குத்தான் என்ன கிடைத்து விட்டது? சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பதினாலு, ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள், மரணம் அவர்களை மேய்ந்து போடும், செம்மையானவர்கள் அதிகாலையிலே அவர்களை ஆண்டு கொள்வார்கள். ஆம், ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. கால் துரிதமானவன் தப்பி நடக்கின்றான். தன்னுடைய ஆத்மாவை ஒருவன் இழந்து போவது மதியீனமான காரியம் அல்லவா? எனவே பூமியிலே வாழும் நாட்கள் எல்லாம் மரணத்துக்கு விலகி நீதிக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாய் நாம் தேவகுமாரனை நோக்கிய ஒரு பயணத்தை மேற்கொள்ளுவோம். மரணம் நேர்வதாயிருந்தால் அவர் தம்முடைய மகத்துவத்திலே நம்மை சேர்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.